சரணம் சரணம் ஐயா ஸ்ரீராமா, உன் பாதமே சரணம் ஐயா ஐராமா. ஏது வினை வருமோ பாண்டவர்க்கு இறைவா என்னவென்று நான் அறிவேன். வஞ்சமது செய்கின்றானோ ஐயா துரியன் அங்கே, அந்த வஞ்சத்தை நான் என்ன செய்வேன் ஸ்ரீராமா. எது வினை வந்தாலோ எம்பெருமானே உன் பாதமே கதி என்று போய் நடந்தா விதுரனங்கே. இப்படியாக எம்பெருமானுடைய திருப்பாதங்களை வணங்கி, இறைவா என் பாண்டு மைந்தர்களுக்கு என்ன கொடுமையில் வருமோ ஏதென்று நான் அறியேனே பகவானே என்று மனதார வருந்திக் கொண்டு அவன் பாதையிலே போகின்ற போது காடு மலை வனம் அகன்ற காடுகள் எல்லாம் கடந்து இந்திரபிரஸ்தம் அருகா நகரத்தின் அருகாக வருகின்ற போது அந்நகரம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போமானால், அந்த இந்திரபிரஸ்த நகரத்திலே செல்லும் உள்ள அந்த சாலையை கடக்க முன்பாகவே இரு புறங்களிலும் சாலையின் இரு புறங்களிலும் மல்லிகை முல்லை கோங்கு மந்தார போகும் இருவரட்சி என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வீக மனங்கமலும் புஷ்பங்கள் எல்லாமே இருபுறங்களிலும் சாலையிலே பூர்த்தி குலுங்கி அந்த வாயு தேவனின் கருணையாலே நான் பாதையில் செல்லும் போது அந்த மலர்கள் எல்லாம் நெருக்கமாக பூத்து இருக்கின்றபடியினாலே அது மேலும் கீழுமாக இரண்டு மலர்களும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வாருங்கள் சிற்றப்பா வாருங்கள் சிற்றப்பா உங்களை வணங்குகிறோம் என்று பாண்டவர்கள் வணக்கம் தெரிவிப்பது போலாக விதுரனுடைய ரதப்பாதங்களுக்கு இருபுறமும் மலர்களால் வணங்கியே வரவேற்பது போல் காட்சி அளித்ததாம். இதை மனதார பார்த்த விதுர மகாராஜன், ஆஹா, நமது பாண்டவர்கள் வாழுகின்ற இந்த நாட்டிலே எவ்வளவு ஒரு சீரும் சிறப்புமாக எவ்வளவு ஒரு நீதி நெறி தவறாம மாத முப்பாரி பேஞ்சி இந்த மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்குகின்று நம்மளை வரவேற்கின்ற மகிமையை பார்த்தாயா என்று மனதளவிலே யோசித்துக் கொண்டு அப்பாலே செல்கின்ற போது ஒரு சோலைவன தண்டையில் அருகில் செல்கின்ற போது அந்த சோழவனங்கள் எப்படி இருக்கிறது என்றால், அந்த சோலைவனத்திலே மரங்களோ வான் உயர்ந்து வளர்ந்து இரு புறங்களிலும் காடு போல் மலை போலாக இரண்டு மேகங்கள் வந்து ஒன்று கூடிய நின்றதை போல் நின்று அந்த மரக்கிளையிலே ஒவ்வொரு கிளைகளிலும் ஒரு ஒரு தேன் கூடாக கட்டி அந்த தேன் கூடுகள் காற்றிலே காற்றால வீசப்பட்ட அந்த மரமாடிய போது அந்த தேன்கூடு ஒன்றோடு ஒன்று உறைந்து அந்த தேன்கூடில் இருக்கப்பட்ட தேனாகப்பட்டது வழிந்து மாறி பொழிவது போலாக பொழிந்து கொண்டிருந்ததாம். அப்பொழுது பாண்டவர்கள் நம்மளை பன்னீர் தொளித்து வரவேற்கிறார்கள் போல ஆள் வைத்திருப்பார்கள் போலும் என்று வானத்தை விட்டு நோக்கிய போது அது பன்னீர் அல்ல தேன்மழை என்று ஆனந்தத்துடன் பார்த்து, ஆஹா, எனது பாண்டு மக்கள் வாழ்கின்ற நாட்டிலே இவ்வளவு ஒரு சந்தோஷமா, இவ்வளவு ஒரு சீருஞ்சிறப்புமாக நடக்கின்றதா, தேன்கூழிந்த மழை பேயுமா என் பாண்டு மக்கள் வாழ்ந்த நாட்டில், தேன்குளிந்த மழை பேயுண்டாம் என் பாண்டு மக்கள் வாழும் நாட்டில் என்றவாறு விதுர மன்னன் ஆனந்த கண்ணீர் சிந்திக்கொண்டு, ஆஹா தர்மராஜா, பாதிகள் எல்லாமே உன்னுடைய நாட்டில் வாழக்கூடிய ஈயெறும்பு முதல் கொண்டான ஜீவராசிகள் எல்லாம் எனக்கு வணக்கம் தெரிவிக்கின்றதே மகாராஜா, உன் மகிமையே மகிமை என்று ஆனந்த சந்தோஷத்துடனே அரண்மனையின் வாயில் அருகிலே சென்று ரதத்தை நிறுத்தி அருகில் இருக்கும் காவலர்களை நோக்கி, ஓஹோ காவலர்களே, அஸ்தினாபுரத்து அரசின் திருதராஷ்டிர மகாராஜாவின் உத்தரவின் பேரிலே விதுரவன் என்பவர் அரச தூதுவனாக வந்திருக்கிறார் என்று எனது சக்கரவர்த்தி திருமகன் ஆகிய தர்மராஜாவினிடத்திலே சொல்லுங்கள் என்று சொல்ல, அவ்வாறே காவலர்கள் ஓடோடி சென்று மகாராஜாவிடத்திலே உரைக்க, மகாராஜா கேட்ட உடனே பாராரா தர்மலிங்கம் தந்தையே தேடி பின்னே ஐவருமா தம்பிகளோ அந்த அரணங்கி திரௌபதாலோ அஞ்சு பஞ்ச ஐவ பஞ்ச பாண்டவாராம் அந்த அரணங்கி பாஞ்சாலி ஆறு பேருமாக ஓடோடி வந்து தனது சிறிய தந்தையாராகிய விதுர மன்னனுடைய பாதத்திலே பணிந்து, தந்தையே எங்களுக்கு ஆட்சி கூறுங்கள் என்று தர்மராஜன் கூற, அப்பொழுது விதுரன் கூறுகின்றார், சக்கரவர்த்தி திருமகனாகிய நீ வாழ்க வாழ்கவே வாழ்க தர்மநந்தனாம், இந்த வையகம் வென்றிட வாழ்வாயோ வாழ்வாயோ வாழ்வாய் தர்மநந்தானா, நீ இந்த வையகம் வென்றிட வாழ்வாயோ என்றுமே வாழ்த்தினார் விதுரர். அப்பொழுது தர்மராஜா எழுந்து, வாருங்கள் சிறிய தந்தையே என்று அன்போடு அழைத்துக் கொண்டு தனது அரண்மனை உள்ளாக அழைத்து சென்று அவருக்கு ஒரு பொற்பீடம் அமைத்து, அமருங்கள் சிற்றப்பா என்று அவருக்கு ஆசானம் அமைத்து அவருக்கு அருந்துவதற்காகவே தனக்கு பழரசங்களாக தயாரிக்கப்பட்ட ஒரு சிறிய அமுதத்தையும் அவருக்கு கொடுக்க அவர் வாங்கி அருந்திய பின்னரே அப்பொழுது பணிந்து, கூறுங்கள் தந்தையே, எனது பெரிய தந்தையார் என்ன தகவலை அனுப்பினார் என்று கூறுங்கள் என்று கேட்டார். அப்பொழுது விதுரர், தர்மா, உனது பெரிய தந்தை எனக்கு இட்ட கட்டளை என்னவென்றால், உனது சகோதரனாகிய துரியோதனன் மகன் லக்னகுமாரனுக்கு பூநூல் திருமணம் செய்வதாக, அதன் பொருட்டு நீ உனது தம்பிமார் ஐவர் பாஞ்சாலி உடனாக அஸ்தினாபுரம் வரும்படியாக எனக்கு உத்தரவு என்று கூறினார். இவ்வாக்கியத்தை கேட்ட தர்மராஜா, சரி, தங்களை அனுப்பித்ததன் காரணம் அது எனக்கு விளங்கவில்லை மகனே. இதுக்கு ஒரு தூதுவரை அனுப்பிச்சிருக்கலாமே, தங்களை ஏன் தூதுவராக்கினார்கள் என்ற கேள்வியும் தர்மராஜா அவரிடத்தில் எழுப்பினார். ஆனால் அதற்கு விதுரர் பதிலளிக்கவில்லை. இதற்கு எனக்கு விடை தெரியவில்லை மகனே, நீ உனது பெரியப்பாவிடமே கேட்டு அறிந்து கொள். அஸ்தினாபுரம் வந்தாயானால் இதற்கான பொருள் விளங்கும் மகனே என்று கூறிவிட்டு நான் விடைபெறுகிறேன் என்றார். அப்பொழுது தர்மராஜா விடை கொடுத்துவிட்டு இவரும் ஆயத்தமாயினார் அஸ்தினாபுரம் செல்வதற்கு. தம்பிமார் நால்வரும் பாஞ்சாலி உட்பட 6 பேருமாக ரதத்தை அலங்கரித்துக் கொண்டு அஸ்தினாபுரம் நோக்கி இவரும் பிரயாணமாயினார். அப்பொழுது வழியிலே வருகின்ற வழியிலே துரியோதனனால் ஏற்படுத்தப்பட்ட ஆட்களால் வரும் வழி நெடுகா பாண்டவர்கள் வருகின்ற வழியிலே எல்லாமே அங்கங்கு குளிர்பானங்கள். பாண்டவர்கள் எங்கு நின்றாலும் அங்கு சில காவலர்கள் ஓடோடி சென்று பாண்டவர்களுக்கு குளிர்பானத்தை ஏற்பாடு செய்தார்கள். ஆனால் விதுரர் இதை முன்னே ஆலோசித்தபடியால் துரியோதனன் ஏதோ வஞ்சம் செய்கிறான் என்பதை உணர்ந்தபடியால் இவர் அதற்கு முன்பாகவே அங்கு ஆட்களை நியமித்திருந்தார். அவன் என்னென்ன பொருட்கள் உணவுப் பொருட்களை தயாரித்து வைத்திருக்கிறார்களோ வழியில் தருவதற்கு, அது எல்லாமே விதுரனால் நியமிக்கப்பட்ட ஆட்கள் முதலிலே அருந்துவார்கள். அதை அறிந்து அதனுடைய பாதிப்புகளும் உட்க ஏற்பட்ட பின்பு அதிலிருந்து விடுபடுவதற்கும் தகுதியான உபநயனமாகிய மருந்துகளையும் அவர் ஏற்படுத்தி வைத்திருந்தார். இதன் பொருட்டாக துரியோதனன் வரும் வழி நெடுகிலும் அன்றைய, அதாவது நான் அவருடைய அண்ணனாகிய சித்தப்ப மகனாகிய தர்மராஜா அஸ்தினாபுரம் நோக்கி வருகிறார் என்ற ஆனந்தத்தை கொண்டாடுவது போல் இவர் எல்லா இடத்திலும் தண்ணீர் பந்தலும் உணவு பந்தலும் அமைத்து எல்லோருக்குமே அந்த அன்னதானம் நீர்மோர் பந்தலை அமைத்து எல்லோருக்கும் வழங்கி கொண்டிருந்தார். ஆனால் பாண்டவர்களுக்கு மட்டும், ஏன்னா அவர்கள் ராஜாக்கள் அல்லவா, அவர்களுக்கு மட்டும் தனி ஒரு இடத்தில் இருந்து எடுத்துக் கொடுப்பார்கள். அதை அறிந்தினால் அவர்கள் மாண்டு விடுவார்கள் என்று. இது விதுரர் அறிந்திருந்தபடியால் அவர் நியமித்திருந்தார்கள் முதலில் அதை வாங்கி புசிப்பார்கள். புசித்தவுடனே அவர்கள் மயங்கி விடுவார்கள். இதன் பொருட்டாக பாண்டவர்கள் எவ்விடத்திலேயுமே அந்த விஷாமுதையே அருந்தாமலேயே அஸ்தினாபுரம் சென்று விட்டார்கள். அப்படி அஸ்தினாபுரம் சென்றவுடனே, வாருங்கள் வாரும் அண்ணா தர்மநந்தானாம் கோடி சரணம் ஐயா வாருமோ அண்ணாவே, அஸ்னாபுரிய விட்டு அண்ணா நீ அண்டை நாடு சென்றாலும் எனது அண்ணா இது உமது நாடு, வாரும் அண்ணா வாரும் என்று முக்கால் வளம் வந்து முடிவணங்கி போற்றி செய்தானே துரியம் மன்னன். ஆறு கால் வளம் வந்து அங்கே துரியோதினன் அடிவணங்கி போற்றி செய்தான் அங்கே. இவ்வாறாக துரியோதனன் முன்பாக நின்று பாண்டவர்களை ஓடோடி கட்டி தழுவி வாரி அழைத்து வாருங்கள் அண்ணா, எனது மகன் திருமணத்துக்கு, எனது மகன் பூணூல் திருமணத்துக்காக வந்தது ஆனந்தம் அளிக்கிறது, வாருங்கள் அண்ணா அரண்மனைக்கு செல்வோம் என்று எல்லாரையும் அழைத்துக் கொண்டோடி அரண்மனையில் ஆசானம் அமைப்பித்து எல்லாரையும் அமர செய்து அவர்களுக்கு உணவு அருந்துவதற்காக ஏற்பாடும் செய்துவிட்டு ஓடோடி சென்று தனது தந்தையாகிய திருதராஷ்டிர மன்னனிடத்தில், தந்தையே வணக்கம், வணக்கமே தந்தையே, நமது சிற்றப்பா மகன்கள் ஆகிய தர்மராஜா, பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன் என்று பாஞ்சாலி உள்பட 6 பேருமே வந்திருக்கிறார்கள் தந்தையே என்று கோரினான். அப்பொழுது பார்த்தால் திருதராஷ்டிரனுடைய முகம் செந்தாமரை கமரம் போலாகவே ஆனந்தமாக பிரகாசித்தது. உடனே சகுனி மாமாவிடத்தில் சென்று, மாமா மேற்கொண்டு நாம ஆலோசிக்க வேண்டியது என்ன, வர வேண்டியவர்களா வந்து விட்டார்கள், மேலும் நம்ம என்ன செய்ய வேண்டும் மாமா என்று ஆலோசிக்க மாமன் கூறினார், எல்லோருக்கும் அமைதி பரிமாறுங்கள். அமைதி பரிமாறி முடிந்த பின்பு நாமல் சொக்கட்டாம் ஆடுவோம் மருமகனே நாம சூது விளையாடுவோம் மருமகனே என்ற வாசகத்தை அன்போடு பரிமாறினான் சகுனி. நாராயணா, நாடிழந்த நகரிழந்த கண்ணா, இந்த நானிலத்தை தானிழந்தேன். கண்ணா, நான் பொன்னிழந்த பொருள் இழந்தேன், இந்த பூவுலகை நான் இழந்தேன் என்று மாயேன் பெருமாளை மனதார வேண்டிக் கொண்டு சரணம்.